ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு சின்ன கதையோடு வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? இது ஒரு சீன தேசத்து நாடோடி கதை. முன்னாடி ஒரு காலத்தில் சீன தேசத்தில் இருந்த ஒரு கிராமத்தில் யூன்னு சொல்லி ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டிக்கு ரொம்ப வயசாகிட்டு இருந்தபோது அந்த ஊரில் அப்பா அம்மா இல்லாத 3 பசங்களை அவங்க எடுத்து தன்னோட பேர பசங்களாக வளர்க்க ஆரம்பித்தாங்க. அந்த 3 பசங்களோட பேர் லீ, டிம், சாங் அப்படிங்கிறது. அதில் லீயும் டிம்மும் கொஞ்சம் ஆரோக்கியமான பசங்களாக இருந்ததுனால அவங்கள மட்டும் அந்த கிராமத்தில் இருந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்து அந்த பாட்டி படிக்க வச்சாங்க. சாங்கு ஒரு மாற்றுத்திறனாளி, அவருக்கு பார்வை கிடையாது. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த சின்ன கிராமத்தில் சாங்குக்கு தேவைப்பட்ட வசதிகள் அந்த பள்ளிக்கூடத்துலேயும் இல்லை. ஆனால் சாங் ரொம்ப அறிவாளி, நல்ல பையனும் கூட. மற்ற 2 பசங்களையும் மட்டும் பாட்டி பள்ளிக்கு அனுப்புகிறாங்களே, நம்மளை அனுப்பலையேன்னெல்லாம் அவர் கவலைப்படாமல் பாட்டிக்கு தன்னால் ஆன எல்லா உதவிகளையும் செஞ்சுக்கிட்டு வந்தான். ஒரு முறை அவங்க எல்லாரும் தங்கி இருந்த அந்த குடிசை வீடு தீப்பற்றி எரிஞ்சிடுச்சு. அப்போ சாங் தன்னோட உயிரையும் பொருட்படுத்தாமல் பாட்டி உள்ளே இருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட குரலை வச்சு அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்ச பாட்டியை நல்லபடியாக வெளியில் மீட்டுட்டு வந்துட்டான். பாட்டியும் சாங் மேலேயும் லீ மேலேயும் டிம் மேலேயும் நிறைய அன்பை செலுத்தினாங்க. லீயும் டிம்மும் கொஞ்சம் சுயநலக்காரங்க, ஆனால் சாங்கோ ரொம்ப பெருந்தன்மையான பையன். அந்த 3 பேரும் நல்லபடியாக வளர்ந்துட்டு வராங்க. இன்னும் கொஞ்ச நாளில் பள்ளி படிப்பை முடித்து லீயும் டிம்மும் அந்த ஊர்லேயே ஏதாவது வேலை பார்க்கணுன்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே அந்த பாட்டி ரொம்ப வயோதிகம் காரணமாக இறந்து போயிட்டாங்க. அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடி சாங்கை மட்டும் தனியாக கூப்பிட்டு சாங்கு கிட்ட ஒரு அதிசய கிண்ணத்தை கொடுத்தாங்க. அது களிமண்ணால் ஆன கிண்ணம்தான். நல்லபடியாக அழகாக அதில் வண்ணங்களெல்லாம் வச்சு படமாக வரைஞ்சிருந்தாங்க. அந்த கிண்ணத்தை சாங்கு கிட்ட கொடுத்த பாட்டி, சாங், இது ரொம்ப அதிசயமான கிண்ணம். 3 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த கிண்ணம் உனக்கு 3 வரங்களை கொடுக்கும். அந்த வரங்களை பயன்படுத்தி நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கலாம். ஒருவேளை இந்த கிண்ணம் கீழே விழுந்து உடஞ்சிடுச்சுன்னா அந்த கொடுத்த வரங்கள் எல்லாமே மறுபடியும் திரும்பி போயிடும். அதனால் ரொம்ப கவனமாக பத்திரமா இந்த கிண்ணத்தை நீ பாதுகாத்து உன்னோட வாழ்க்கையை முன்னேற்றிக்கோ அப்படின்னு கொடுத்துருந்தாங்க.
சாங்கு கையில் அழகான கிண்ணம் இருக்கிறத பார்த்த லீயும் டிம்மும் அது என்ன கிண்ணம்னு விசாரிக்க சாங்கும் பாட்டி என்ன சொன்னாங்கங்கிறதெல்லாம் விளக்கமாக சொன்னார். அதை கேட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஆசை அதிகமாயிடுச்சு. சரி சரி, இந்த கிண்ணம் தான் 3 வரங்கள் தரும்ல, நம்ம ஆளுக்கு ஒரு வரம் கேட்டுக்கலாம் அதுக்கிட்ட அப்படின்னு முடிவு பண்ணின லீயும் டிம்மும் சாங்கு கிட்ட சொல்கிறாங்க. சாங்கும் பெருந்தன்மையாக பரவாயில்ல அப்படின்னு ஒத்துக்கிறான். கிண்ணத்தை கையில் வச்சுக்கிட்டு லீயும் டிம்மும், நாங்கள் பரீட்சை எழுதாமையே எங்களோட பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் முடிச்சிடணும், இந்த ஊரில் பெரிய வேலையில் நாங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத வரமாக கேட்குறாங்க. அதுபடியே அவங்க பள்ளி கல்லூரியெல்லாம் முடித்து வேலை இருக்கிற மாதிரி அவங்களுக்கு அமைஞ்சிடுது. சாங்கோ எனக்கு கண் பார்வை தெரியணும் அப்படின்னு வரம் கேட்குறாரு. அதுபடி அவருக்கு கண் பார்வை தெரியுது. சாங் இது வரைக்கும் பள்ளி படிப்பையே படிக்காததுனால அப்போத்தான் எழுத்துனா எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு நிறைய புத்தகங்களை மட்டும் வாங்கி படிச்சுக்கிட்டே இருக்கார். அதுக்குள்ளே லீயும் டிம்மும் அவங்களோட வாழ்க்கையில் வேறு வீடுகளை அமைச்சுக்கிட்டு நல்ல சமூகத்தில் பெரிய ஆளாக வலம் வராங்க. 3 வருடங்கள் கடந்து போகுது. இப்போது அந்த கிண்ணம் மறுபடியும் 3 வரங்களை கொடுக்க போகுதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு லீயும் டிம்மும் அவ்வளவு நாள் கழித்து வந்து சாங்கை சந்திக்கிறாங்க. சாங் வந்து ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்காரு. இவனை பார்த்தியா, இந்த கிண்ணத்தை வச்சுக்கிட்டு என்னென்னவோ சாதிக்கலாம், ஆனால் இவன் ஏதோ புத்தகத்தை போய் படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே சாங்கை அவங்க கேலி பண்ணிக்கிறாங்க. இப்போது அந்த கிண்ணத்துக்கிட்ட வந்த லீயும் டிம்மும் எங்களுக்கு ஆடம்பரமான வீடு வேணும், பெரிய பணக்கார வாழ்க்கை வேணும், அது வேணும் இது வேணும்னு ஒவ்வொரு 3 வருஷமும் அவங்களோட வசதியை பெருக்கிறதுக்கு உண்டான எல்லா வழியும் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் சாங் எனக்கு நிறையா புத்தகங்கள் வேணும் அப்படிங்கிறத மட்டும்தான் வரமாக கேட்டு அந்த புத்தகங்களை வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. லீயும் டிம்மும் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து, இந்த கிண்ணம் எதுக்கு சாங்கு கிட்டே இருக்கணும், அது நம்ம கிட்ட தான் இருக்கணும்னு முடிவு பண்ணி சாங்கு கிட்டேருந்து அந்த கிண்ணத்தை பிடுங்கிக்கிறாங்க. இவங்க 3 பேருக்குள்ளே அந்த கிண்ணத்தை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிற போது அந்த கிண்ணம் கீழே விழுந்து டம்மால்னு உடஞ்சிடுது. பாட்டி சொன்னதுபடி அந்த கிண்ணம் நல்லபடியாக இருந்தால் தானே அந்த வரங்களும் செல்லுபடியாகும். இப்போ அந்த கிண்ணம் உடஞ்சதுனால அந்த கிண்ணம் கொடுத்த எல்லா வரங்களும் திரும்ப போயிடுச்சு.
இப்போ லீயும் டிம்மும் இன்னும் பள்ளிக்கூடத்தில் ரொம்ப வயசு வந்த மாணவர்களாக மட்டும்தான் இருக்காங்க. அவங்களோட பணம், பதவி, அதிகாரம், வீடு வசதி எல்லாம் போயிடுச்சு. சாங்குக்கு பார்வையும் போயிடுச்சு. ஆனால் சாங் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கான். ஏன்னா மீதி எல்லாமே போனால் கூட அவன் இவ்வளவு நாள் புத்தகங்களை படித்து அவன் சேர்த்து வச்சுருந்த அறிவு அவனை நல்ல முறையில் காப்பாற்றுச்சு. அந்த ஊரில் யாருக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் சாங்கு கிட்ட கேட்டால் அதுக்கு தீர்வு கிடைக்கணும் நம்புகிற அளவுக்கு சாங் ஒரு அறிவாளியாக அறிஞனாக திகழ்ந்தான். லீயும் டிம்மும் கூட அவங்களோட தப்பை உணர்ந்து நல்ல மாணவர்களாக படித்து தேறி அந்த கிராமத்தில் பொறுப்பான பதவிக்கு வந்துட்டாங்க. சாங்கோ அந்த ஊரில் ஆட்சி பண்ணுறவருக்கு ஆலோசனையே சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு உயரிய நிலைக்கு வந்துட்டான். சரி குட்டீஸ், நான் உங்களை ஒரு விடுகதை கேட்கட்டுமா? உடம்பே இல்லாதவன் 10 சட்டை போட்டிருப்பான், அவன் யாரு? இதுக்கான விடை வெங்காயம். இன்னைக்கு கதை விடுகதை ரெண்டுமே ஆச்சு.